ஒரு மனிதனின் தோற்றமோ ஆடையோ அவனது அடையாளம் அல்ல, அவனது சொல்லும் செயலும் எண்ணமுமே அவனது அடையாளம் என்பதை கடல் கடந்து சென்று அமெரிக்காவில் உணர்த்தியவர் Swami Vivekananda. ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி மூணாம் ஆண்டு அமெரிக்காவின் சிகாகோவில் உலக அளவில் பல நாட்டு அறிஞர்களும் கலந்து கொண்ட நிகழ்வில் இந்தியா சார்பாக Swami Vivekananda கலந்து கொண்டார். அவர் பேசுவதற்கு முன்னர் அவர் தோற்றம், உடை, நிறத்தை பார்த்து எள்ளி நகையாடிய அனைவரும் அமெரிக்க சகோதர சகோதரிகளே என அவர் தம் உரையை துவக்கியதும் வாயடைத்து நின்றனர். அவர் பேச பேச மற்ற அனைத்தும் மறந்து அவரது வார்த்தைகள் மட்டுமே அந்த இடத்தை ஆக்கிரமித்தது. அவரது சிந்தனைகள் செவி வழியே அனைவரது இதயங்களையும் சென்றடைந்தன. vivekanandar விவேகம் இருந்தால் வெற்றி நிச்சயம் என உலகுக்கு உணர்த்திய நாள் அது. கொஞ்சம் விரிவாக சொல்வதானால் அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாம் வருடம் ஜூலை மாதம் நான்காம் தேதி தேவிக்கு மிகவும் பிடித்தமான வெள்ளிக்கிழமை நாள். அதிகாலை எழுந்து கொண்ட Swami Vivekananda வழக்கத்திற்கும் மாறாக கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் வரை தனித்திருந்து தியானம் செய்தார். பின் தேவியை குறித்து சில பாசுரங்களை பாடினார். காலையில் சக சீடர்களுடன் வேடிக்கையாக பேசிக் கொண்டிருந்தார். பின் என்றும் இல்லாத அதிசயமாக மதியம் உணவு கூடத்தில் அனைத்து சகோதர துறவிகளுடனும் சீடர்களுடனும் ஒன்றாக சேர்ந்து அமர்ந்து உணவு உண்டார். பின் சிறிது நேரம் அவர்களுடன் நகைச்சுவையாக பேசிக் கொண்டிருந்தார். அடுத்து பிரம்மச்சாரிகளுக்கும் இளந்துறவிகளுக்கும் கிட்டத்தட்ட மூன்று மணி நேரம் வரை வேதாந்த பாடம் நடத்தினார். வடமொழி இலக்கணத்தை கற்பித்தார். மாலை நேரமானதும் சகத்துறவியான பிரேமானந்தருடன் உலாவுவதற்காக வெளியே சென்றார். வெகு நேரம் உலாவி விட்டு வந்த பின் சக சீடர்களுடன் சிறிது நேரம் பேசிக் கொண்டிருந்தார். பின் தனது அறைக்கு சென்ற அவர் தான் தனித்து அமர்ந்து தியானம் செய்ய போவதாகவும் தன்னை யாரும் தொந்தரவு செய்ய வேண்டாம் என்றும் சீடர்களிடம் கேட்டுக்கொண்டார். அதன்படி தனது அறைக்குள் சென்று தியானத்தில் ஈடுபட்டார். சிறிது நேரம் சென்றது. அப்போது இரவு எட்டு மணி இருக்கும். வெளியே மற்ற சீடர்கள் அமர்ந்து வேத பாராயணம் செய்து கொண்டிருந்தனர். தன் சீடர் ஒருவரை உள்ளே அழைத்த vivekanandar அறையின் ஜன்னல் கதவுகளை திறந்து விடுமாறு சொன்னார். கங்கை நதியை பார்த்தவாறே சிறிது நேரம் உட்கார்ந்து தியானம் செய்தார். பின் தான் படுத்துக் கொள்ளப் போவதாகவும் சற்று நேரம் தமக்கு விசிறிக் கொண்டிருக்குமாறும் சீடரிடம் வேண்டிக் கொண்டார். பின் மெல்ல படுக்கையில் சாய்ந்தார். சற்று நேரம் சென்றிருக்கும். மூச்சை ஆழமாக இழுத்து வெளியே விட்டார் Swami Vivekananda. அதுவே அவரது இறுதி மூச்சாக அமைந்தது. அதன் பிறகு அவரது உடலில் இருந்து எந்த அசைவும் இல்லை, சலனமும் இல்லை. சீடரோ அதை அறியாது தொடர்ந்து வீசிக்கொண்டே இருந்தார். ஆனால் அதே சமயம் சென்னையில் தியானத்தில் அமர்ந்திருந்த ராமகிருஷ்ணானந்தரின் காதுகளில் அந்த குரல் ஒலித்தது. சசி, நான் என் உடம்பை விட்டுவிட்டேன், அது சுவாமி விவேகானந்தரின் குரல்தான் என்பதையும் அவர் மறைந்து விட்டார் என்பதையும் உணர்ந்த ராமகிருஷ்ணானந்தர் மிகுந்த வருத்தத்திற்குள்ளானார். பின் வெகுநேரம் கழித்தே சுவாமிகள் சமாதி நிலையை எய்திவிட்ட விஷயம் பேலூரில் உள்ள மற்ற சீடர்களுக்கு தெரிய வந்தது. சொல்லொண்ணா வேதனையுடன் அவர்கள் அவரது திருவுடலை சூழ்ந்து நின்றனர். சோகத்துடன் அவரது உடல் சமாதிக்கான ஏற்பாடுகளை செய்ய ஆரம்பித்தனர். சுவாமி விவேகானந்தருக்கு அப்போது வயது முப்பத்து ஒன்பது. எழுந்திரு, விழித்திரு, உன் லட்சியத்தை நீ அடையும் வரை நிற்காதே. நீ என்ன நினைக்கிறாயோ அதுவாகவே மாறுகிறாய். உன்னை பலவீனமானவனாக எண்ணினால் பலவீனம் அடைகிறாய். பலம் கொண்டவனாக எண்ணிக்கொண்டால் பலசாலியாகிறாய். ஒரு லட்சியத்தை நிர்ணயித்து கொண்டு அதையே உன் உன் வாழ்க்கையாக்கிக்கொள். அதையே சிந்தித்திரு. அதை நோக்கியே பயணம் செய். அதற்காக நேரத்தை செலவிடு. உன் லட்சியத்தை நீ சென்றடைவாய். ஒரு நாயகனாய் உன் வாழ்க்கையை நடத்து. எதை கண்டும் அஞ்சாதே. நேர்மையான பாதையில் வாழ்க்கையை நடத்து. ஒரே நேரத்தில் ஒரு பணியில் கவனத்தை செலுத்து. அதில் உன் உடல், பொருள், ஆவி என அனைத்தையும் அர்ப்பணித்துவிடு. உன் மேல் நம்பிக்கை கொள், அது உன்னை உயர்த்தும். இது போன்ற விவேகானந்தரின் வாழ்க்கையின் பல சம்பவங்கள் நமக்கு வாழ்க்கைக்கான மிகப்பெரிய வழிகாட்டுதல்களாக இருந்துள்ளன. நம் நாட்டில் அந்த மாமனிதர் அவதரித்ததற்கு நாம் பெருமைப்படும் நாம் பெருமைப்படும் அதே நேரம் அவர் காட்டிய வழியை பின்பற்றி நம் வாழ்வையும் ஒரு சரித்திரமாக மாற்றுவோம்.